வணக்கம் நண்பர்களே, welcome to all R S Thoothukudi விவசாயி யூடியூப் சேனல். நான் உங்கள் RS ராஜகோபால். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ புதுசாக ஒரு தோட்டத்தில் முருங்கை போட போகிறோங்க. அந்த முருங்கை போடுறதுக்கு வந்து நம்ம சொட்டு நீர் வந்து நம்ம தோட்டத்தில் ரெடி பண்ண வேண்டியிருக்குங்க. அதனால் இன்றைக்கி வந்து அந்த சொட்டு நீர் போடுறதுக்கு வந்து மெயின் பைப் ஓட்டிகிட்டு இருக்குங்க நம்ம தோட்டத்தில். இந்த மெயின் பைப்பெல்லாம் வந்து நம்ம ரெண்டு இன்ச்சு பைப்பு தாங்க போடுறோம். என்ன காரணம்னா நம்மகிட்ட இருக்கிறது வந்து த்ரீ ஹெச்பி மோட்டருங்க. அதனால் நம்மகிட்ட வந்து தண்ணி போட்ஸும் கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்கும். அதனால் நம்ம வந்து ரெண்டு இன்ச்சு மெயின் பைப்பு போட்டால் தாங்க நமக்கு கரெக்டாக இருக்கும். இதே நம்மகிட்ட வந்து ஃபைவ் ஹெச்பி மோட்ரு இருந்துச்சுன்னா நம்ம வந்து ரெண்டரைலேருந்து ஒரு மூணு இன்ச்சு வரைக்கும் வந்து மெயின் பைப் போடலாங்க. நம்ம சப் மெயின் பைப்பும் நம்ம ரெண்டு இன்ச்சு பைப்பாக தாங்க போட போகிறோம். என்ன காரணம்னா நம்ம வந்து ரெண்டு இன்ச்சு பைப்பாகவே நம்ம போடும்போது வந்து நம்ம பைப்புக்குள்ளே வந்து ஏதாவது டஸ்ட்டு, அதாவது மண் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம வந்து லாஸ்ட் எண்டை வந்து நம்ம திறந்து விடும்போது நமக்கு வந்து அந்த டஸ்ட்லாம் வந்து ஈஸியாக வந்து கிளியர் ஆயிருங்க. இதே நம்ம ரெண்டு இன்ச்சு போட்டுட்டு ஒன்றரை இன்ச்சாக மாற்றி அப்படி நம்ம கொண்டு போகும்போது வந்து அந்த ஒன்றரை இன்ச்சில் வந்து நம்ம டஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாக வெளியே போகிறது கொஞ்சம் கஷ்டப்படுங்க. நம்ம ரெண்டு இன்ச்சாக நம்ம ஃபுல்லாக போடும்போது நமக்கு வந்து தண்ணியோட இது வந்து எந்த ஒரு அடைப்பும் இல்லாமல் அப்படி ஃப்ரீயாக வந்து நமக்கு வந்து சொட்டு நீரில் பாயிருக்கு நல்லா வசதியாக இருக்குங்க. நம்ம இந்த சொட்டு நீர் போடுறதுக்கு வந்து இன்றைக்கி வந்து ஜெயின் கம்பெனி பைப் வச்சு தாங்க போட்டுட்ருக்கோம். எங்கள் பதிவில் பொதுவாகவே இந்த ஜெயின் கம்பெனி பைப்பு வந்து நல்லா சேல்ஸ் ஆகுதுங்க. என்ன காரணம்னா இதோட குவாலிட்டி வந்து நல்லாவே இருக்குங்க. அதே மாதிரி இந்த பைப்பு வந்து உடையாதுங்க. அதுக்கு பதிலாக வளையுங்க, சப்பும், ஆனால் வந்து உடையாதுங்க. பொதுவாகவே பிவிசி பைப்பு வந்து அதாவது உடையக்கூடாதுங்க. ஆனால் அது இப்படி வளையலாம், சப்பலாம். அந்த அதே மாதிரி தரத்தில் தாங்க இந்த பைப்பும் இருக்கும். அதே மாதிரி இந்த பைப்புக்கு ஈக்குவலாக பார்த்தா பினோலெக்ஸ் பைப்பும் வந்து நல்லா குவாலிட்டியாக தான் இருக்கும். இதுக்கு அடுத்த குவாலிட்டி பார்த்தா நெட்டப்பம் பைப்பு, ஆசீர்வாதம் கம்பெனி பைப்பு, இந்த மாதிரி பைப்புகள் வந்து கிடைக்குதுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம எப்படி வந்து நம்ம கேட் வால்லாம் ஒட்டி ஷார்ட் வாஷர்லாம் வந்து பைப்பில் ஃபிக்ஸ் பண்ணுறங்கிறத நம்ம போடுறோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.